அல் குர்ஆனில் உள்ள சில வசனங்களை தெளிவுபடுத்துவது எனக்கும் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அந்த அடிப்படையில் சூரத்து ஆலு இம்ரான் என்ற மூன்றாவது அத்தியாயத்தின் நூற்றி முப்பத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து நூற்றி முப்பத்தி ஆறாவது வசனம் வரையுள்ள மூன்று அல்லது நான்கு வசனங்களுக்குரிய விளக்கங்களை இந்த இடத்திலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். பொதுவாக உபதேசங்கள் சோர்வை ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கவனமாக இருந்தார்கள். அவர்களுடைய தோழர்களும் உபதேசங்களின் மூலம் ஏனையோருக்கு சோர்வு ஏற்படுவதை அஞ்சினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக சுருக்கமாக பேசுவார்கள். அவர்களே சொல்லுகிறார்கள், ஊதீது ஜவாமி அல் கலிம், நான் ஜவாமி உல் கலிம் கொடுக்கப்பட்டுள்ளேன், அது எனக்கு கிடைக்க கிடைக்கப்பெற்ற ஒரு சிறப்பு என்று சொல்கிறார்கள். ஜவாமி உல் கலிம் என்றால் சொற்சுருக்கமும் பொருட்செறிவும், சுருக்கமான சொற்களாக இருக்கும், விரிவான அர்த்தத்தை கொண்டவையாக இருக்கும். சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், அவர்கள் பேசுவதை ஒருவர் எண்ண ஆரம்பித்தால் லவ் அத்தஹுல் அத்து ல அத்தஹு, எண்ண ஆரம்பித்தால் எண்ணலாம், ஒவ்வொரு வார்த்தையாக பேசுவார்கள், நிறைய பேச மாட்டார்கள். ஹுத்துபாவை பற்றி சொல்லும் போது இன்ன மின் மின்னத்தி ஃபிக்ஹி ரஜுல் தூலு ஸலா வ கிஸருல் ஹுத்துபா என்று சொன்னார்கள். ஒரு மனிதன் விபரமானவன் என்பதற்குரிய அடையாளம் தொழுகையை நீளமாக தொழுவிப்பான், உரையை சுருக்கமாக்கிக் கொள்வான் என்று சொன்னார்கள். இந்த வழிகாட்டல்களை சொன்ன அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தியையும் சொன்னார்கள். உட்கார்ந்து நீங்கள் உரைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் போது தூக்கம் வந்தால் உங்களுடைய இடங்களை மாற்றிக்கொள்ளுங்கள் என்றார்கள். உட்கார்ந்திருக்கிற இடத்தை மாற்றி உட்கார்ந்தால் தூக்கம் கலைந்துவிடும் என்று சொன்னார்கள். உண்மையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இருந்த மக்கள் இன்று இல்லை.
அன்று எங்கே அல்லாஹுடைய தூதருடைய வாயிலிருந்து ஒரு செய்தி கிடைக்கும் என்று ஆவலோடு முன்னும் பின்னும் சுற்றி வந்து கொண்டிருந்தார்கள், தொழுது விட்டு காத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நாம் வாழுகிற இந்த காலம் ஒரு அவசர யுகமாக இருக்கிறது. எல்லோருடைய வாயிலும் எந்த நேரத்திலும் நான் பிஸி என்கிற வார்த்தையை தவிர வேறொன்றையும் செவிமடுக்க முடியவில்லை. எனவேதான் இப்படி ஒரு நாளில் பிடித்து வைத்து எல்லாவற்றையும் மேர்ஜ் பண்ணி கொடுப்பது போன்று கொடுக்க வேண்டிய ஒரு நிலை நமக்கு உருவாகி இருக்கிறது. அல்லாஹு தஆலா இந்த சூராவில் நூற்றி முப்பத்தி மூன்றாவது வசனத்தை ஆரம்பிக்கும் போது இப்படி ஆரம்பிக்கிறார். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த் உஇத்தத் லில் முத்தகீன். சாரிஉ என்றால் சுர்ஆ என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. சுர்ஆ என்றால் வெளிநாட்டில் இருந்தவங்களுக்கு நல்லா தெரியும். அது சுர்ஆ சுர்ஆன்னு சொல்லுவான் அரபிகள். சுர்ஆ சுர்ஆ என்றால் வேகமா வேகமான்னு சொல்றது. அந்த வார்த்தையிலிருந்து வந்ததுதான் சாரிஉ என்பது. சாரிஉ என்பது ஒரு கட்டளை. ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு அவசரப்படுவது. அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு முந்துங்கள் அல்லது அவசரப்படுங்கள். எதற்காக என்றால் இரண்டு விஷயங்களுக்கு. ஒன்று, இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பிடம் இருக்கக்கூடிய மக்ஃபிரத்தின் பால். இரண்டாவது வஜன்னத்தின், சுவர்க்கத்தின் பால். அல்லாஹ்விடம் இருக்கிற மக்ஃபிரத்தின் பக்கமும் அவனுடைய சுவர்க்கத்தின் பக்கமும் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு விரைந்து வாருங்கள். இது அல்லாஹுடைய கட்டளையாக இருக்கிறது. எனவே அல்லாஹுடைய மக்ஃபிரத்தின் பாலும் அல்லாஹுடைய சுவர்க்கத்தின் பக்கமும் போட்டி போட்டு விரைந்து செல்வது நமக்கு கட்டாய கடமையாகும். பொதுவாக உசூலுல் ஃபிக்ஹிலே ஒரு விதி சொல்லுவார்கள், அல் அம்ரு யக்ததி அல் வுஜூப். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் ஏதாவது ஒன்றை கட்டளையிட்டால் அந்த கட்டளையின் முடிவு வாஜிப் என்பதாகும். கட்டளையிட்டு விட்டால் அதை எடுத்து நடப்பது நமக்கு கடமையாகும். அந்த வகையில் இந்த கட்டளையை எடுத்து நடப்பது நமக்கு கடமை. மெதுவா போய் சரி வராது, ஸ்லோவாக இதை நோக்கி போக முடியாது, முந்த வேண்டும். அவர் வேகமாக போகிறார் என்றால் அவரை விட வேகம். அவர் ஐம்பதில் போகிறார் என்றால் நான் அறுபதில் போக வேண்டும். அவர் எண்பதில் போகிறார் என்றால் நான் நூறில் போக வேண்டும். அவர் நூறில் போனால் நான் அதையும் தாண்டி போக வேண்டும். இந்த போட்டி வலியுறுத்தப்பட்ட போட்டி.
அல்லாஹு தஆலா மக்ஃபிரத்தின்பாலும் சுவர்க்கத்தின்பாலும் போட்டி போடுமாறு இந்த அழைப்பை விடுக்கிறார். மக்ஃபிரத் என்றால் என்ன? மன்னிப்பு.